இப்போ நான் 8வது பிளாட்ஃபார்மில் இருக்கிறேன், எனக்கு ஆக்சசபிலிட்டியே இல்லை. எக்மோரில் 8வது பிளாட்ஃபார்மில் இப்போ போர்ட்டர்கிட்ட வந்து 400 ரூபா கொடுத்து அந்த போர்ட்டர் வாங்கிக்கின்னு என்னை இட்டுமே வீல் சேர் தள்ளிமே அங்கே விட்றாரு. அங்கே விட்ட உடனே எனக்கு ஒரு பாத்ரூம் வருது, ஏதோ அவசரம் போனோன்னா நீ திரும்பி 1வது பிளாட்ஃபார்மில் இருக்கிற பாத்ரூமுக்கு தான் நான் வரணும். அப்போ நான் திரும்பி போர்ட்டருக்கு 400 ரூபா கொடுத்து பாத்ரூம் போய் திரும்பி இன்னொரு 400 ரூபா கொடுத்து நான் பிளாட்ஃபார்ம் ஏறணும். அப்போ எனக்கு ஒரு லிஃப்ட்டோ கிட்ட வசதி இருந்தால் என் வீல் சேரில் நான் போகலாம் வரலாம். அப்போ பாத்ரூம் எல்லா பிளாட்ஃபார்ம்லையும் இருக்குதான்னு கேட்டால் அதுவும் கேள்விக்குறி தான். அதெல்லாம் விட இதில் பேட்ரி கேர் ஒரு விஷயம் இருக்குது. முதல்ல ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அந்த பேட்ரி கேரை முதல் முதல்ல நான் தான் 2006 இதே டிஆர்சிசி மீட்டிங்கில் சண்டை போட்டு வோடாஃபோன் நிறுவனத்து மூலியமாக ஸ்பான்சராக வாங்கி கொடுத்தேன். அதை பார்த்து பல நிறுவனங்கள் கொடுத்த பிறகு அதுக்கப்புறம் அதை ஓட்டுறவருக்கோ மெயின்டைன் பண்ணுறதுக்கோ காசு இல்லை, ஃப்ரீயாக போனான்றது 10 ரூபா வாங்கணும்னு சொன்னாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ஸ்டேஷனுக்கு தகுந்த மாதிரி 50 ரூபா, 100 ரூபா, 200 ரூபான்னு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வந்து மாற்றுத்திறனாலே போனாலும் லக்கேஜ் ஏற்றி போகக்கூடாது அப்படின்னு சொன்னால் இப்போ முழுக்க முழுக்க என்ன ஆகி போச்சுன்னா சூட்கேஸும் லக்கேஜும் இதையும் ஏற்றி போகிற ஒரு வண்டி ஆக்கி இதை வந்து ஒரு தன்னார்வலர் தான் அந்த பேட்டரிக்காரை கொடுக்குறாரு. ஒரு கம்பெனி சிஎஸ்ஆர் பணத்தில் அதை கொடுக்குறாங்க. இவங்க ரயில்வே துறை அதை ஒரு தனியார் ஆளுக்கு டெண்டர் விட்டு பல கோடி பல லட்ச ரூபாய்க்கு டெண்டர் விட்டு அந்த டெண்டரை அவன் எடுத்ததுனால அவன் இஷ்டத்துக்கு அந்த பணத்தை அவன் வாங்குறான்.
கவர்மெண்ட் பார்த்துக்க வேண்டிய அந்த வண்டிகளை வந்து அவங்க டெண்டர் விட்டு திரும்ப அது பிரைவேட்டுக்கே போயிருக்கு.
இப்போ இதுலேயும் ஊழல் நடக்குது. எப்படி டாஸ்மாக்கில் 10 ரூபா ஊழல்னாங்களோ அதோட ரயில்வே ஸ்டேஷனில் மாற்றுத்திறனாளியுடைய பேட்டரியில் பல லட்ச ரூபாய் ஊழல் நடக்குது.